Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு குழிப்பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிவனுக்கும் முருகருக்கும் ரொம்பவே உகந்த ஒரு பிரசாதம்னு சொல்கிறது சக்கரவள்ளி கிழங்கு. அதை தான் நம்ம வந்து பணியாரமாக செஞ்சு பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக அரிசி பணியாரம், பொரி உருண்டை, காரப்பொரி அப்படின்னு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியாச்சு. இதனுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும் போது செக் பண்ணுங்கள். இந்த தீபத்துக்கு இது எல்லாமே செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு பணியாரத்தை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். இது வந்து தாராளமாக நம்மளுக்கு வந்து ஒரு முப்பது பணியாரம் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இதை வந்து தோல் எடுத்துட்டு நல்லா வந்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சிக்கலாம். இதை வந்து நீங்கள் இட்லி பானையில் வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். நான் குக்கரில் தான் இப்போ வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இல்லை நாலு துண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சுக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு நம்ம புராணங்களை படிக்கும் பொழுது, சிவனுடைய புராணம், முருகருடைய புராண கதைகள் படிக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த சக்கரவள்ளி கிழங்கு அவங்களுடைய புராண கதைகளில் மிகவுமே வந்து ஒரு முக்கிய பிரசாதமாக இதை வந்து அவங்களுக்கு படைக்கப்பட்டிருது. அதனால் இதை வந்து இந்த கார்த்திகை தீபம் அப்போ நம்ம இதை செஞ்சு செய்யும் பொழுது படைக்கும் பொழுது ரொம்பவே வந்து இது வந்து ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ரெண்டு விசில் வச்சு எடுத்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா தண்ணியை வடிகட்டி கொஞ்சம் நேரம் உலர விட்டுட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார்லேயும் சேர்க்க போகிறோம். நான் வந்து கனிஞ்ச ஒரு அரை வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நான் ஏன்னா நம்மளுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்குலேயும் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். இது வந்து சாஃப்ட்னஸ்க்காக தான் இது நம்ம சேர்த்துக்கிறோம். இது சேர்க்கறதுனால நம்ம ஆப்ப சோடா சேர்க்க தேவையில்ல. அதனால கனிஞ்ச பழமாக ஒரு ஒரு சின்ன வாழைப்பழம், நான் வந்து ஒரு பெரிய செவ்வாழையில் பாதி எடுத்துக்கிட்டேன். அதனால் நீங்கள் சின்ன வாழைப்பழமாக இருந்ததுன்னா அதை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு இது கூடவே சேர்த்துடலாம். நீங்கள் ஏற்கனவே நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்து இதை மசிச்சிருக்கலாமேன்னு சொல்லலாம். ஆனால் அது அப்படியே சேர்த்தோம்னா அப்படியே எல்லாம் ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓட்டிகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம வெள்ளைக்கரைசல் சேர்த்து திருப்பி ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தது பழம் சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து இப்படி இருக்குது. ஏலக்காய் தூள் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் தூளை வந்து இது கூடவே சேர்த்து கூட நீங்கள் ஓட்டிக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் தூளாக வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து அரை கப்பு வெல்லம் போதுமானதாக இருக்கும். ஸ்வீட்னஸ் வந்து இது போதும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் வேணும், கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவேன்னு நினச்சிங்கன்னா முக்கால் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இது நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொதிக்கிற அந்த வெள்ளை கரைசலை ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி அது கொதித்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுட்டு வடிகட்டி இப்போ அந்த மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து திருப்பி வந்து ஓட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துட்டேன் பாருங்கள். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்ட பிறகு நம்ம வந்து இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இது கூட நம்ம அடுத்தடுத்து மாவுகளை சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த அந்த கலவையை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நார்மல் சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் அது உங்கள் விருப்பம்தான், நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததை சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம அடுத்து மாவுகளை சேர்த்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இப்போ முக்கால் கப்பு நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன், அரை கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது கால் கப்புக்கும் குறைவாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரவையும் நான் கரெக்டாக சேர்த்துட்டேன், அதை கொஞ்சம் நிறுத்தினேன், சரி சரி வருமானு, ஆனால் சேர்த்துட்டேன் நான். இப்போ வந்து ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏலக்காவை வந்து நீங்கள் பொடி பண்ண முடியலன்னா அந்த இது கூடயே நீங்கள் அரைச்சிக்கோங்க. கால் கப்புக்கும் அதிகமாகவே கொஞ்சம் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு கூட தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இந்த பணியாரம். அதனால் அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால ஆப்ப சோடா இதுக்கு சேர்க்க தேவையில்லை, சாஃப்டாகவே இருக்கும் பணியாரம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவோட கன்சிஸ்டன்சியை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் ஃபஸ்ட்டு வெறும் மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து அந்த பணியாரம் ஊற்றுற அளவுக்கு நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. சில டைமில் இதில் வந்து பால் கூட சேர்த்து கரைச்சிக்கலாம். ஆனால் வந்து நம்ம பணியாரம் வந்து மறுநாள் வரைக்கும் வச்சுக்கும் பொழுது அது சில டைமில் நமக்கு வந்து ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றே கூட கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்மளுக்கு வந்து தண்ணியும் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தான் இதுக்கு செலவாச்சு. நான் வந்து அந்த ஃபுல் சொம்பு எடுத்துகிட்டு வந்தேன். முக்கால் கப் அளவுக்கு தான் தண்ணி வந்து இதுக்கு போதுமானதாக இருந்தது. இப்போ இதை நல்லா கரைச்சிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் இதை மூடி போட்டு ஊற விட்டுறலாம். ஏன்னா ரவை வந்து நல்லா ஊறி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து பணியாரம் ஊற்றும் பொழுது நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு இதை வந்து ஊற விட்டுறலாம். தண்ணியும் வந்து முக்கால் கப்பு இதுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ நம்ம எடுத்த அளவுகளுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. ஊறினதுக்கப்புறம் இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து இறுகி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குழி பணியார கல்லில் எல்லா குழியிலையும் நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் கூட விட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் கலந்து கூட நீங்கள் விட்டுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பணியாரக்கல்ல நம்ம பணியாரம் ஊற்றும் பொழுது சின்ன குழி கரண்டி இருந்ததுன்னா சட்னிக்கெலாம் எடுப்போம்ல, அந்த கரண்டி அளவு கரெக்டாக இருக்கும். மாவு வந்து பணியாரம் ஊற்றுறதுக்கு கரெக்டான அந்த கரண்டியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு நம்ம வந்து மூடி போட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்போவுமே நடுவில் இருக்கிற பணியாரம் சீக்கிரம் வெந்துடும், ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து அதுக்கு கரெக்டாக போகிறதுனால. அதனால் அதை ஃபஸ்ட்டு திருப்பி விட்டுட்டு அதை வந்து மீதி எல்லாத்தையும் நம்ம அப்புறமா திருப்பி விடலாம். அதே மாதிரி எடுக்கிறதுமே அந்த நடுவில் இருக்கிற பணியாரத்தை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். ஏன்னா அது ரொம்ப வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு வேணும்னா இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கொஞ்சம் நெய் விடுறதுனாலும் விடலாம். அதனால் நான் முதல்ல நடுவில் இருக்கிற பணியாரத்தை ஃபஸ்ட்டு எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி மாற்றி நீங்கள் மறு பணியாரங்களை ம சுற்றி இருக்கிற பணியாரங்களில் அதில் வந்து மூணு குழியில் அதை எடுத்து வச்சுடுங்க. மீதி ப குழியில் மீதி இருக்கிற மாவையும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இந்த சக்கரவள்ளி கிழங்கு பணியாரத்தை இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக ப்ரோட்டீன், ஃபைபர் இதெல்லாமே அதிகமாக இருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி பணியாரமாக செஞ்சு கொடுக்கும் பொழுது பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம யூஸ்வலாக செய்கிற பொரி உருண்டை, அரிசி பணியாரத்துக்கு பதிலாக இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு பணியாரத்தை இந்த தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.